நமக்கு இப்போது இவ்வளோ சூப்பராக 2 மினிட்ஸ் விட்டதும் அதோட ஸ்மெல்லு ரொம்பவே சூப்பராக வருது. ஸோ இப்போ ஒரு நிமிஷம் மறுபடியும் கலரி கொடுத்துட்டு மறுபடியும் இப்போ மூட வேண்டாம், கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். நம்ம ஹை ஸ்பீடில் வச்சு அதுக்கப்புறமா நம்ம ஆஃப் பண்ணிப்போம். ஓகே, ஸோ நமக்கு இந்த ஆயில் கொஞ்சம் நல்லாவே மெல்ட் ஆகிடுச்சு. ஸோ சேப்பங்கிழங்கு வறுவல் ரொம்பவே சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. ஸோ நான் சொன்ன மெத்தடில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ இதை மிஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி ரெசிபி நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள், உங்கள் பசங்க கண்டிப்பாக சேப்பங்கிழங்கு சூப்பராக சாப்பிடுவாங்க. நான் இன்னொரு ஸ்டைல்லையும் செய்வேன், பட் இப்போ எங்கிட்ட கொஞ்சம் ஆயில் கம்மியாக இருக்கிறதுனால நான் இந்த மாதிரி செஞ்சுருக்கேன். ஸோ அது செய்யும்போது நம்ம 65 சாப்பிட்ற மாதிரியே இருக்கும் இன்னொரு ஸ்டைலில். ஆனால் என்னோடய வீடியோஸில் கண்டிப்பாக அது இருக்கும். ஸோ நீங்கள் விருப்பம் இருந்தால் அதில் போய் பார்த்துக்கோங்க. இல்லை நான் மறுபடியும் நாளைக்கு செய்ய மாட்டேன், நாளை மறுநாள் கண்டிப்பாக சேப்பங்கிழங்கு வறுவல் செய்வேன். ஸோ அப்போ நீங்கள் லைவில் பார்த்துக்கலாம். ஓகே, ரொம்ப சூப்பராக அல்டிமேட்டாக இருக்கும். இதை பாருங்கள், நம்ம தண்ணியே விடாமல் கடாயில் ஒட்டுதா பார்த்தீங்களா?